ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி எட்டாம் ஆண்டுக்கான சனி பெயர்ச்சி பலன்கள். இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த சனி பெயர்ச்சி எப்போ நடக்க போகிறது, எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள், அதாவது twenty nine three two thousand twenty nine twenty four அன்னைக்கு, correction twenty nine three two thousand twenty five அன்னைக்கு சனி பெயர்ச்சி சாயந்தரம் அஞ்சு மணிலேருந்து ஒம் அஞ்சு மணி ஒம்பது நிமிஷத்துக்கு கும்பராசியிலிருந்து ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய இடத்துலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் அன்று சாயந்தரம் அஞ்சு மணி ஒம்பது நிமிஷத்துக்கு ஃபைவ் பாயிண்ட் ஜீரோ நைன் பிஎம்க்கு அந்த இடத்துல அவர் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் இருக்க போகிறாரு. இதுக்கு நடுவில் அவர் வந்து இரண்டு தடவை வக்கரகதியில் இருப்பார். ஒரு தடவை அதிசார பயிற்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மேஷ ராசிக்கு போயிட்டு திரும்பி வக்கரகதியில் மீ மீன ராசிக்கு வந்துட்டு அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு பிப்ரவரி மாதம் அவர் வந்து மேஷ ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த வக்கர காலத்தில் நல்ல பலன்களை அனுபவிப்பவர்களுக்கு, அதாவது சனி பெயர்ச்சி காலத்தில் நேர்கதியில் செல்லும் பொழுது நல்ல பலன்கள் அனுபவிக்கிறவாளுக்கு, ரிஷப ராசிக்கு மிதுன ராசிக்கெல்லாம் இந்த வக்கர காலம் கொஞ்சம் கஷ்டமான பலன்களை ஏற்படுத்தும். அதிசார பயிற்சியும் சங்கடத்தை ஏற்படுத்தும். அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஏற்ப பலன்களை தெரிந்து கொள்வது நல்லது. ஏன்னா இது பொது பலன்கள் மட்டுமே. இந்த சனி பெயர்ச்சிங்கிறது வந்து மேஷ ராசிக்கு எப்படி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குன்னு பார்க்க போகிறோம். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் விரயஸ்தானத்துக்குள்ளே வராரு. இரண்டாம் இடத்தை பார்க்க போகிறாரு. அவருடைய மூன்று ஏழு மற்றும் பத்தாம் பார்வையின் மூலமாக மூன்றாம் இடம் மூன்றாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்க்க போகிறாரு. ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்க போகிறாரு. பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்க போகிறாரு. ஸோ குழந்தைகளுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்துவார்கள். அதே சமயம் குழந்தைகளால் சஞ்சலம் ஏற்படும். படிக்கிற குழந்தைகளுக்கு, இந்த ராசியில் பிறந்த படிக்கிற குழந்தைகளுக்கு சற்று தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள் குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்கள், சஞ்சலங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கிறதுனால அனாவசிய பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் கணவன் மனைவி உறவிலாகட்டும், இல்லை சகோதர சகோதரிகள், உங்களுடைய நாத்தனார், உங்களுடைய ஓரகத்தி, கோ சிஸ்டர்ஸ் இவங்ககிட்டெல்லாம் தேவையில்லாத மனஸ்தாபங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சனி பெயர்ச்சியில் மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்றா விரயங்கள் ஏற்படும், இல்லாட்டி தேவையில்லாமல் பிரச்சனைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய நபராக இருந்தால், மேஷ ராசியில் பிறந்தவங்க சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய நபராக இருந்தால் எந்த விதமான தவறான வழிக்கும் போகாமல் இருங்க. ஏன்னா நீங்கள் இப்போ இத்தனை நாளாக என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா க கடின உழைப்பை கொடுத்துருக்கீங்க. அந்த கடின உழைப்புக்கு வந்து நீங்கள் அதிகமாக முதலீடு பண்ணணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து நீ சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்க, சொந்தமாக வியாபாரம் பண்ணுற, இந்த டைமில் நீ அதிகமாக பிஸ்னஸ், இப்போ இத்தனை நாள் வரைக்கும் ஒரு லட்ச ரூபா போட்டால் உனக்கு வந்து மாதமான ஐம்பதாயிரம் வந்துட்டு இருந்தது. இப்போ நீ வந்து ஒரு பத்து லட்ச ரூபா போட்டீங்கன்னா உனக்கு வந்து மாதமான அஞ்சு லட்சம் வரும்ன்ட்டு சில பேர் ஆசை காட்டுவாங்க. ஆசை காட்டி உங்களை மோசம் பண்ணுறதுக்குன்னே சில பேர் உங்களை தேடி வருவாங்க. தவறான நட்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் மேஷ ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களாகட்டும், சுய தொழில் செய்பவர்களாகட்டும், வியாபாரிகளாகட்டும், யாரையும் நம்பி முதலீடு பண்ணாதீங்க. அதே மாதிரி நிலம் சார்ந்த முதலீடு செய்யலாம். ஏன் நிலம் சார்ந்த முதலீடுன்னா, இப்போ ஆரம்பிச்சதுன்னா கிட்டத்தட்ட அடுத்த ஒரு ஏழு வருஷத்துக்கு உங்களுக்கு நிலத்தில் முதலீடு பண்ணால் பணத்தை அந்த நிலத்தை விற்று உடனே காசாக்க முடியாது. அதனால் உங்களுக்கு பண முடக்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இரண்டாம் இடத்தை சனி பார்க்குறாரு. இரண்டாம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானம். இந்த ஆறாம் இடம்ங்கிறது வந்து ருண ரோக சத்துருஸ்தானம். கடன் ஜாஸ்தியாகும், ஆரோக்கியம் சங்கடத்தை கொடுக்கும், எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கும். எதிரிகள் எப்படி வருவாங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு பணமுடை ஏற்படும், வீண் செலவுகள், அதாவது வருமானத்தை காட்டிலும் செலவுகள் ஏற்படுறதுனால நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கடன் வாங்குவீங்க. அந்த கடன் கொடுக்குறவன் இதுதான் சாக்குன்னு உங்ககிட்ட தேவையில்லாமல் சில கண்டிஷன்ஸ்லாம் போட்டு இந்த அவசரத்துக்கு ஏதாவது கிடைச்சா போதுன்ட்டு நீங்கள் கையெழுத்து போட்டுட்டு வந்துடுவீங்க. ஆனால் வரக்கூடிய அந்த ஜென்ம சனி வரும்பொழுதும், அதுக்கு அடுத்தது வந்து இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துக்கு சனி வரும்பொழுதோ, இந்த பணம் கொடுத்தவங்களாம் உங்களை நெருக்குவாங்க, அவமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் வந்து இந்த ச ஏழரை சனியில் நீங்கள் தப்பான விஷயங்கள் பண்ணக்கூடாதுங்கிறது தான் சிம்பிளான விஷயம். இந்த மேஷ ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகள் படிக்கின்ற குழந்தைகளை மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எழுதக்கூடிய எக்ஸாம்ஸ்லாம் நார்மலாக நீங்கள் வந்து ஒரு எட்டு மணி நேரம் படிக்கிறீங்க, நாலு மணி நேரம் படிக்கிறீங்கன்னா எட்டு மணி நேரம் பத்தாது, பன்னெண்டு மணி நேரம் படிக்கணும். ஸோ உங்களுடைய ஒர்க் ஒர்க்கு டைம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகணும், ஹார்ட் ஒர்க் ரொம்ப ஜாஸ்தி இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய விஷயத்துக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து ரொம்ப வராது. அதாவது நீங்கள் வந்து ஹண்ட்ரட் மார்க்ஸ்க்கு படிச்சீங்கன்னா நீங்கள் எழுதுறதே எண்பது மார்க் எழுதுவீங்க, பாஸ் மார்க் வந்தாலே பெரிய விஷயம். ஆனால் இப்போ என்ன பண்ணணும்னா நீங்கள் டூ ஹண்ட்ரட் மார்க்ஸ்க்கு படிக்கணும், எழுதுறது வந்து ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி மார்க்ஸ்க்கு எழுதணும். ஆனால் அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ஒரே கொஷினே திருப்பி திருப்பி எழுதக்கூடாது. ஹண்ட்ரட் மார்க்ஸ்க்கு எழுதினா கூட உங்களுக்கு வரது என்னமோ சிக்ஸ்டி பர்சன்ட் வரதே பெரிய விஷயமா இருக்கும். உங்களுடைய கடின உழைப்புக்குண்டான ரிசல்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் கஷ்டத்தை அதிகப்படுத்துங்க.
சோம்பேறித்தனம் ஜாஸ்தி வருங்க. உடம்பு அசௌகரியம் ஏற்படும். வியாதிகள்னால உடம்புல ஏதாவது வியாதி வரும். அடி வயிற்று பகுதியில் பிரச்சனை வரலாம், காலில் முட்டிக்காலில் கணுக்காலில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வர்றதுனால உங்களை வந்து உங்களுடைய காரியங்களில் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் தடையை ஏற்படுத்துவார் சனி பகவான். இதை எல்லாத்தையும் உடைச்சிட்டு நீங்கள் வேலை பண்ணணும். கஷ்டப்பட்டால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். இதில் இந்த மேஷ ராசியில் பிறந்த வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினருக்கு குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போனால் வேலையில் ஜொலிக்கலாம். இல்லை நான் வீட்டோடு இருக்கணும், அப்பா அம்மா கிட்டே இருக்கணும், அப்பா அம்மா வயசாகிடுத்து நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணுன்னா அவங்களையும் சங்கடப்படுத்திக்கிட்டு நீங்களும் சங்கடப்படுற மாதிரி வேலை இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வேலையை வந்து வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ நீங்கள் மாற்றிக்கிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதாவது குடும்பத்தை நீங்கள் தூரம் இருந்து தான் பார்க்கணும். சில பேர் சொல்ல சில ஜோசியர் சொல்லுவாங்க, அப்பா பையன் ஒரே வீட்டில் இருக்கக்கூடாது, பிரிஞ்சு இருக்கேன்ட்டு எங்கே அனுப்புறது அப்படின்னு கேட்பீங்க. வேலை விஷயமா அப்பா வேலை வெளியூர் வெளியூருக்கு போகணும், இல்லாட்டி பையன் வெளியூருக்கு போகணும். பையன் வந்து படிக்கிறான்னா அந்த பையனை கொண்டு போய் ஹாஸ்டலில் போடுங்க. அந்த ஹாஸ்டலில் வந்து இவங்களை மானி மானிட்டர் பண்ணுறதுக்கு ஆள் இருந்துகிட்டே இருக்கணும். அதனால் வேலைக்கு போகிற பசங்களாக இருந்தாலும் சரி, படிக்கிற பசங்களாக இருந்தாலும் சரி, அவர்களை மானிட்டர் பண்ணணும். ஏன்னா தப்பான தொடர்புகள் ஏற்படுகின்ற காலம் இது. அதனால் தவறான தொடர்புகள் அவமானத்தை ஏற்படுத்தும். அடுத்தது பார்த்தீங்கன்னா திருமண வயதினர், அதாவது மேஷராசியில் பிறந்த திருமண வயதில் இருக்கும் இளம் ஆண் பெண்கள் திருமணம் சார்ந்த விஷயங்களில் விரயங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கிறதுனால அவசரப்பட்டு திருமணத்துக்கு சக்ஸ ஓகே சொல்லிடாதீங்க. ஓகே அப்பா அம்மா சொல்லிட்டாங்க, பொண்ணை பார்த்தாச்சு, பையனை பார்த்தாச்சு, பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அப்படி பண்ணினீங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். திருமணத்தை தள்ளி போடுவது நல்லது. எப்போ சார் எது வரைக்கும் அப்படின்னா ஏழரை சனி முடிகிற வரைக்கும் தள்ளி போடணும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த ராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்களுக்கு தொழில் ரீதியான விரயங்கள் அதிகரிக்கும். என ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கிறார். எட் ஒன் பத்தாம் இடத்திற்கு விரயஸ்தானம் ஒன்பதாம் இடம். எதிரிகளால் உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு எதிரிகள் உங்கள் மூலமாக சம்பாதிப்பாங்க. அதனால் அனாவசியமாக முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. விவசாய நண்பர்கள், வியாபாரிகள் இவர்களுக்கெல்லாம் உங்களுக்கு பண முதலீடு அதிகரிச்சதுன்னா அது நஷ்டத்தை ஏற்படுத்தும். எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தெட்டு வரை உண்டான சனிப்பெயர்ச்சிங்கிறது வந்து it is a testing period. எ எதை பண்ணினா நமக்கு பித்தம் தெளியும், எத்தை தின்னா பித்தம் தெளியும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. எதையாவது பண்ணி நம்ம சம்பாதிக்கிறோன்னு பேனிக் ஆகாதீங்க, அவசரப்படாதீங்க, நிதானமாக யோசித்து செயல்படுங்க. உங்களுக்கு எந்த வேலை ச செட் ஆகுமோ அந்த வேலைக்கு போங்க. எனக்கு தகுதி இல்லாத வேலை, ஆனால் எனக்கு பணம் அதில் நிறையா வரும்னு போனீங்கன்னா அவமானப்படணும், இல்லாட்டி கை காலில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகன வகையில் ஜகர் ஜாகிரதையாக இருந்துக்கிறது முயற்சி பண்ணுறது நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது மேஷராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை சனி காலத்தில் இந்த கிட்டத்தட்ட ஏழரை வருஷமும் two thousand twenty five eight வரைக்கும் இல்லை, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஆரம்பிச்சதுன்னா டூ தௌசண்ட் தேர்ட்டி டூ வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா குழந்தைகள், ஒம்பது வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளுக்கோ அல்லது பிராணிகளுக்கு, நாய், குதிரை, பசுமாடு, யானை இவர்களுக்கெல்லாம் அன்ன அன்னதானம் கொடுக்கணும், சாப்பாடு கொடுத்துட்டே இருக்கணும். அப்படியும் இல்லை அப்படின்னா நம்பிக்கை இருக்கிறவர்கள் வேதம் படித்த பிராமணர்களுக்கு மாதத்துக்கு ஒரு தடவையோ ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையோ ஆறு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையோ வஸ்திர தானம், வேஷ்டி ஒம்பது அஞ்சு வேஷ்டி இல்லாட்டி எட்டு முழ வேஷ்டியாவது, ஒன்றுமே இல்லையா ஒரு துண்டாவது தானம் கொடுக்கணும். கோயிலில் இருக்கக்கூடிய விநாயகருக்காவது தானம் கொடுத்துட்டு வரணும். இதை செய்வதன் மூலமாக சனி பாதிப்பு ஓரளவுக்கு குறைச்சிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் விலகாது. ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் விலகிடும், நீ கஷ்டமே பட மாட்டேன்னு. மேஷராசிக்கு ஏழரை சனி கஷ்டத்தை கொடுக்கும். என்ன ஒரே ஒரு நல்ல விஷயம்னா, நீங்கள் வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ போயிட்டீங்கன்னா அப்பா அம்மாவை விட்டு ஃபேமிலியை விட்டுட்டு தள்ளி இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் அதிகரிக்க வேண்டும். இந்த சனிப்பெயர்ச்சியில் உங்களுக்கு கஷ்டம் வரக்கூடாது. இந்த மூணு வருஷம் மட்டும் இல்லை, அடுத்த ஏழரை வருஷமும் நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட அடியேனின் பிரார்த்தனையை அந்த பரமேஸ்வரனின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து, ஏன்னா சனீஸ்வரனை கண்ட்ரோல் பண்ணுறது யாருன்னு கேட்டால் ஒன்றா விநாயகர், இல்லாட்டி ஆஞ்சநேயர், இல்லாட்டி சர்வேஸ்வரன். சர்வேஸ்வரனுக்கே கஷ்டத்தை கொடுத்தவர். அதனால் இவங்க மூணு பேருடைய பாதார விந்தங்களில் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.